Thiruparankundram மலையில் தர்கா அருகே உள்ள தூணில் Karthigai deepam ஏற்ற உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் கருணாகரன். கருணாகரன், இந்த வழக்குடைய பின்னணி என்ன? நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருப்பதனுடைய காரணம் என்ன?
ஆம் தேவப்பிரியன், அதாவது வந்து Thiruparankundram மலை மலையில வந்து Karthigai deepam ஏற்றப்பட்டு வந்தது. எவ்வாறு என்றால், Thiruparankundram மலை உச்சியிலுக்கு இடைப்பட்ட நேர இடைப்பட்டத்தில் உள்ள உச்சி பிள்ளையார் கோவிலில் வந்து உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றப்பட்டு வந்தது. இந்த சூழலில் வந்து மலை உச்சியில் உள்ள அந்த தீபம் ஏற்றக்கூடிய இடத்தில் தான் தீபம் ஏற்ற வேண்டும் என்று ராம ரவிக்குமார் உள்ளிட்டோர் வந்து மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன்பு பல்வேறு கட்டங்களாக விசாரணைக்கு வந்தது. இதில் வந்து தர்கா தரப்பு, அரசு தரப்பு மற்றும் வந்து பல்வேறு தரப்புகளை கேட்டிருந்த நீதிபதிகள் தீர்ப்புக்காக ஒத்திவைத்து உத்தரவிட்டிருந்தனர். இந்த நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கினார். அப்பொழுது அதாவது வருகிற மூன்றாம் தேதி Karthigai deepam வந்து Thiruparankundram மலை உச்சியிலும் ஏற்ற வேண்டும். மேலும் வந்து வழக்கமாக ஏற்றப்படக்கூடிய அந்த தீபத்துணிலும் ஏற்றலாம். இது இதற்கு வந்து போலீசார் வந்து போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். மேலும் வந்து இந்த உத்தரவை எதிர்த்து நாளை வந்து மேல்முறையீடு செய்யவும் வாய்ப்புள்ளது தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி கருணாகரன்.